இந்த வீடியோவை பெருமையுடன் வழங்குபவர்கள் ஆத்மா குதிரை கலப்பு தீவனம். தமிழகம் எங்கும் லாரி சர்வீஸ் மூலம் அனுப்பி வைக்கப்படும். தேவையெனில் நமது தொடர்பு எண்ணில் தொடர்பு கொள்ளவும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த வட இந்திய பயணம் பற்றின தகவல் தான். இந்த முறை பார்த்திங்கன்னா நம்ம சாரங்கடா சேத்தக் குதிரை சந்தை 2025 வருகின்ற 5ஆம் தேதியிலேருந்து தொடங்க இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நம்ம வருகின்ற 6ஆம் தேதி கிளம்பலான் இருக்கோம். யாரெல்லாம் என்னோட இணைந்து பயணிக்கணும்னு விரும்புகிறீங்களோ அவங்களாம் வந்து முன்பதிவு பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஆஃபர் கொடுத்துருந்தோம், 5 நபர்கள் வரைக்கும் வந்து முன்பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னும் 2 நாட்கள் மட்டும்தான், இன்று மற்றும் நாளைக்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணால் தான் நம்மளோட டிக்கெட் புக்கிங் எல்லாமே முடித்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதனால் தேவைப்படுறவங்க என்னோட இணைந்து பயணிக்கணும்னு விரும்புகிறவங்க நீங்கள் நம்மளை தொடர்பு கொண்டு உங்களுக்கான தொகையை செலுத்திடுங்க. இந்த முறை பார்த்திங்கன்னா நம்ம வந்து 6, 7, 8, 9 4 நாள் பயணமாக வச்சுருக்கோம். 10ஆம் தேதி நம்ம வந்து தமிழகம் வந்துடலாம். என் கூட வர்றவங்க கண்டிப்பாக வந்து குதிரை எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வர்றவங்க குதிரைகளை பார்த்துட்டு மட்டும் வரலாம். என்னென்ன மாதிரியான குதிரைகள் இருக்குது, அதுக்கான விலை நிலவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். குதிரைகளுக்கான அங்க லட்சணம் பற்றி விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்தில் எப்படியெல்லாம் குதிரையை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு பயணமாக இருக்குது. எக்ஸ்போசர் விசிட்டுன்னு சொல்லலாம், அல்லது ஒரு ஒர்க் ஷாப்புன்னு சொல்லலாம். நீங்கள் என் கூட பயணித்து குதிரையை பற்றின தகவலை நிறைய கேதர் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் தேவையோ நீங்கள் முன்கூட்டியே எனக்கு தகவல் சொல்லிடுங்க. ஏன்னா இன்று நாளை 2 நாட்கள் மட்டுமே நமக்கு வந்து இந்த வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த 2 குதிரைகளும் நம்ம வந்து தற்போது விற்பனைக்கு இருக்குது. கருப்பு சட்டை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இன்னும் 2 ஒரு நாள் அந்த குட்டி வந்து வியாபாரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சிவப்பு சட்டை மட்டும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் தேவைப்படுறவங்க நல்ல தரமான குதிரைகளுக்கு வந்து நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த 2 குதிரைகள் மட்டும் இல்லை, உங்களுக்கு சாரங்கடாலேருந்து குதிரைகள் தேவைனாலும் நம்மளுக்கு ஃபோன் பண்ணலாம். ஃபோன் பண்ணி உறுதியாக குதிரை எடுக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான பட்ஜெட்டில் நம்ம குதிரை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம். அந்த பட்ஜெட்டில் கை கால் சுத்தத்தில், சுழி சுத்தத்தில், கடி உதை இல்லாத நல்ல குட்டிகளாக இருந்தாலும் சரி, நல்ல குதிரைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த சேவை வந்து நல்லா பயன்படுத்திக்கிட்டு இருக்கவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட குதிரை எடுத்திருக்காங்க. குறிப்பாக வட இந்தியாவிலேருந்து நல்ல தரமான குதிரைகளை நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்கள நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சமான குதிரையை சிறந்த முறையில் நம்ம கொண்டு வந்து உங்கள் வீட்டிலே டெலிவரி பண்ணிடலாம். நன்றி, வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.